Good morning.
Good morning.
Sir சொல்லனாலும் விஷயங்கள்லாம் எனக்கு தெரியும். நான் ரோனி சக்ரியா, அட்வொகேட்டாக இருக்கேன். இந்த வீட்டு கேஸெல்லாம் நான் தான் பார்க்குறேன்.
ஹாய்.
செலேனா நான் நினச்சதை விட அழகாக இருக்காங்க. சார் எங்க?
உள்ள இருக்காங்க.
ஆ ம்
வக்கீலே.
ஆ ஆ குட் மார்னிங்.
ஆ
உங்களுக்கு மொத்தமாக இப்போ நல்ல டைம் தானே?
அதென்ன வக்கீலு?
இல்லை, நம்ம பொதுவாக தோக்குறோன்னு நினச்ச கேஸ் தானே இது? ஆ
வக்கீலு, கவர்மெண்ட் இனிமே அப்பீலுக்கு எதுவும் போவாங்களா?
ஏ, அதுக்கான வேலையெல்லாம் நான் கோர்ட்டுக்கு வெளியில் பார்த்துட்டு இருக்கேன்.
ம், அப்போ இது கடைசி தீர்ப்புன்னு நம்பலாம்ல?
ஆமாம், கடைசி தீர்ப்பு தான்.
ம்
இனி கொஞ்சம் தாலுக்கா ஆஃபீஸில் சின்ன சின்ன வேலைகள் இருக்கு, அதை நான் பார்த்துக்கிறேன்.
ம்
நம்ம எஸ்டேட் சொத்து எவ்வளோ இருக்குன்னு தெரியும்ல, போய் ஒரு தடவை பாருங்க.
என்ன வக்கீலு, நான் என் பொண்டாட்டி பிள்ளைங்களையெல்லாம் மறந்துருக்கலாம், ஆனால் என் சொத்துக்களை மட்டும் நான் மறக்க மாட்டேன். <laughs> நம்ம சொத்தோட டீட்டெயில்ஸ் எல்லாம் நம்ம மனசுக்குள்ளே தான் இருக்கணும்.
ம்.
ம், டீ சாப்பிடுங்க.
மேடம், உங்கள் வீடு?
அது கொஞ்சம் தூரமாக இருக்குது.
ஆ,
ஆ, அவங்க வீட்டுக்கு ஒரு ஹெல்ப் பண்ண மாதிரி ஆச்சு, எனக்கு ஒரு துணையாச்சு. போ. ம், பாத்தியாடி, நீ வந்த நேரம் எனக்கு சொத்து பெருகிட்டே போகுது. ஆ?
நீங்க சொல்ற இந்த எஸ்டேட்டை நான் இது வரைக்கும் பார்த்ததே இல்லையே.
<laughs> ஓ, நீ பார்த்ததே இல்லைல்ல? கூட்டு போனா போச்சு.
ஆ, இன்னைக்கு போலாமா?
ம், <laughs> இன்னைக்கு இந்த எஸ்டேட்ல கொஞ்சம் வேலை இருக்கு.
ஆ, இன்னைக்கு என்ன உங்களுக்கு எனர்ஜி அதிகமான மாதிரி இருக்கு?
<laughs> ம், <laughs> மூட என்னால தாங்க முடியலடி. <laughs> ஏய், இங்க வந்து பாரு. நீ பார்க்கலன்னு சொன்ன அந்த எஸ்டேட் இருக்குல்ல, அதோ தெரியுது பாரு அந்த மலை.
ம். ஆ
அந்த மலையில தொடங்கி அந்த ஃபால்ஸ் வரைக்கும் இருக்கு. ம், அந்த ஃபால்ஸ்ல தொடங்கி ஆ <laughs> அந்த மலை உச்சி வரைக்கும் நம்ம இடம் தான்.
ஆ.
ம், வா, இன்னும் காமிக்கிறேன்.
ஓ, இது நிறைய இருக்கே.
<laughs>
ஆ, பாத்து.
அதோ தெரியுது பாரு, அந்த சர்ச்சு தொடங்கி முடியிற வரைக்கும் நம்ம இடம் தான்.
ம். ஓ.
எல்லாமே நீ என்ஜாய் பண்றதுக்காக உனக்காக நான் உழைச்சு வாங்கி போட்ட இடம் டி என் ராசாத்தி.
ம். ஆமா ஆமா, நான் வந்ததுக்கு அப்புறம் தானே இந்த சக்கரவர்த்தி கேஸ் எல்லாம் ஜெயிக்க ஆரம்பிச்சது.
சொல்றது கரெக்ட் தான். என் பாட்டன் அப்பவே சொல்லியிருக்காரு, நம்ம சொத்து சேர்றது எல்லாமே பெண்களோட முக லட்சணத்தினால தான்.
ம்.
நம்ம என்ஜாய் பண்ணலாம்டி.
அப்படின்னா எனக்கும் கொஞ்சம் கொடுங்க.
ம், அதெல்லாம் முடியாது.
அது ஏன்?
ஏன்னு சொல்றேன் கேளு. என்னுடைய தம்பி அமெரிக்காவில் இருக்கிற ஜோனி உனக்கு தெரியல, அவன் கல்யாணம் பண்ணி வந்த புதுசுல அந்த பொண்ணுக்கு ரெண்டு பெக்கு தான் ஊத்தி கொடுத்தேன்.
ஆ. ம்.
ரெண்டு நாளாகி நாலு எட்டாகி அப்புறம் கணக்கு இல்லாம போச்சு. கடைசியில பார்த்தா புருஷனவே தூக்கி போட்டு மிதிக்க ஆரம்பிச்சுட்டா.
அதுக்கு
அது ஒண்ணும் இல்ல, அன்னையில இருந்து பெண்கள் குடிக்க கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டோம்.
யார் முடிவு பண்ணாங்க?
எங்க வீட்டுல இருக்க ஆண்கள் எல்லாரும் தான். அப்புறம் உனக்குன்னு இருக்கிறது நான் தானடி.
ஓ, அதுல என்ன இருக்கு? உங்களுக்கு வேற என்ன தெரியும்?
ம்.
விடுங்க என்ன.
ஆ, ஆ,
ஐயோ, என்னங்க? ஐயோ, என்னங்க? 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 அது கொஞ்சம் ஹெல்ப் பண்ண முடியுமா?
ஆ பண்ணிடலாம். டேய் வாங்கடா, ஹெல்ப் பண்ணுடா.
ஆ
ஆ டோர் போடுடா.
ஆ
டேய் டேய் உள்ள ஏறுடா.
ஆ ஆ
அது உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லையே?
இல்லை இல்லை ஒரு பிரச்சனையும் இல்லை, எல்லாம் அவங்க பார்த்துப்பாங்க. டேய் மெல்ல இருக்குங்கடா.
ஏய் பொறுமையா பொறுமையா தூக்குடா. ஆ ஆ பார்த்து பார்த்து.
ஆ டேய் மெல்ல.
ஆ ஆ ம் ஆ ம்
ஆ ஆ பார்த்துடா. டேய்
ஆ,
மெதுவா மெதுவா மெதுவா.
மெல்ல.
மெதுவாக எடுத்துட்டு வாங்க.
ஆ
டே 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 ஓ சாரி.
ஏ,
டேய் டேய் பாத்துடா.
ஆ
லெஃப்ட் சைடு.
டேய் லெஃப்டில். டேய் பாத்துடா. டேய் டேய் தலை தலை முதல்ல திரும்பட்டும்.
ஆ ஆ ஏய் பார்த்து பார்த்து பார்த்து. மெதுவா மெதுவா திரும்பு திரும்பு.
ஆ மெல்ல மெல்ல.
ஆ ஆ
ஆ திரும்புங்க. ஆ மெல்ல மெல்ல. டேய் கதவுடா. டேய்
ம் ஆ
ஆ மெல்ல மெல்ல.
டேய் பார்த்து பார்த்து. ஆ மெல்ல மெல்ல. ஆ
ஆ. ம்.
டே ஒன்றா ஒன் டூ த்ரீ. ஆ தூக்கு. ஆ. டேய் மெல்லடா டேய், அவரும் மனுஷன் தானே.
அக்கா, இவங்களுக்கு ஏதாவது குடிக்க கொடுங்க.
ஆ வாங்க பசங்களா.
சரி போய்ட்டுறோம், ஏதாவது தேவைன்னா கூப்பிடுங்க.
ம் ஆ சரி. ம் ஓகே.
டேய் வாங்கடா.
ம். ஏ, நான் அப்படி பண்ணுவேன்னு நினைக்கிறியா பேபி? என் செல்ல குட்டி தங்கமே. ம். Bye, good night. இனி ஷோ நாளைக்கு. ம். ம்.
ஹம்.
என்ன
ஏதோ அசையுது
அசைவா? எங்க?
கையில. அப்பெல்லாம் கைவீசி எப்படி அடிப்பாரு?
நீங்க எதுவும் பேசாம புடிங்க. இங்க இல்ல, காலை பிடிங்க.
ஆ
புடிச்சிட்டீங்களா?
ஆ அ, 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 ம், அ, அ, அ,
தூக்குங்க. பிடிங்க அக்கா.
ஆ, ம், அ, அ, அ.
ஐயோ விட்டுறாதீங்க அக்கா.
எவ்வளோ கஷ்டமா இருக்கு. உடம்பு முடியலன்னா எவ்வளோ கஷ்டப்பட வேண்டியதா இருக்கு.
பிடிங்க அக்கா.
ம். நம்ம ரெண்டு பேராலையும் இவரை தூக்க முடியுமான்னு தெரியலையே.
அக்கா கழுத்து.
ஆளுங்க யாராச்சும் கண்டிப்பா வேணும்.
நானும் அதை தான் யோசிக்கிறேன்க்கா. யாராவது இருக்காங்களா?
அப்படி கேட்டா நான் போய் பார்த்துட்டு வரேன்.
நான் முதல்ல மூச்சு விட்டுக்கிறேன், அப்புறம் ஏத்தி உட்கார வைக்கிறேன். பேசாதன்னு சொன்னேன். ம்.